ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பல பேரோட முகத்திரை கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னா எல்லாரும் பின்னாடி உட்காந்து கிழிக்கிறாங்க, முன்னாடி போய் கிழிச்சா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் ஒரே ஒரு டாஸ்க் தான் பிக் பாஸ் வச்சாரு, பெஸ்ட்டு யாரு இந்த பத்து வாரங்களில், ஒஸ்ட்டு யாருன்ட்டு. அதுக்கு எல்லா பக்கமும் ஒரு புகைச்சல், ஒரு வைத்தெரிச்சல் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம பார்த்துருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு பவித்ரா வந்தது திட்டமிட்டு தான் பவித்ரா ஒஸ்ட் பர்ஃபார்மர் அடிச்சது இந்த திருட்டு கும்பல். இதில் பவித்ரா வந்து ரொம்பவே அப்செட் ஆனது யார் மேலாம், முத்துக்குமார் மேலே. ஏன்னா முத்துக்குமார் கான்ஸ்டன்டாக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார், பவித்ரா ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க, வாய்ஸ் வரலன்னும் போது பவித்ரா ஓப்பனாக முத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க, முத்து நீ எதிர்பார்க்குற மாதிரிலாம் நான் இருக்க முடியாதுப்பா, நான் இப்படி தான்ப்பா இருப்பேன், இது என்னோட கேரக்டர், அப்படிதான் நான் இருப்பேன் போது முத்து, ஏமா உன் கேரக்டர் சரிதான், ஆனால் இந்த கேமுக்கு நீ செட் ஆக மாட்டே, கேமுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டே, எதுக்குடா சரி பண்ண வர மாட்டேன், அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்ற மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி தான் பவித்ராவோட நிலைமை இருக்கு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க பவித்ரா. ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல அப்படின்றதே வருத்தம். இப்போ இந்த இடத்துல வேற ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போட்டவொடனே என்ன பண்றதுனே தெரியாம ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் ஃபீலிங்ஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் முத்துக்குமாருக்கு என்ன ஃபீலிங்ஸ்னா, பாய்ஸ் வந்து அந்த குறிப்பா அந்த திருட்டு கும்பல்ல இருக்கிறவங்க எவனுமே போடல. அதுல அவங்க தெளிவான பிளானுங்க. திருட்டு கும்பல் பிளான் வந்து எந்த ஒரு பெண்களையும் போட்டுறக்கூடாது, முத்துக்குமாரியும் போட்டுறக்கூடாது, இதுதான் அவங்களோட பிளான். மாத்தி மாத்தி நமக்குள்ளேயே போட்டு போன்ற மாதிரி ரஞ்சித்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மரை செலக்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துங்க. அவங்களோட திட்டத்தை ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் ஜாக்லின் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஸோ உடனே மஞ்சரி சொல்றாங்க, ஜாக்லின் உன்னை இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மர்னா எவனும் குத்தி இருக்க மாட்டான், கொடுத்து கூட இருக்க மாட்டான், அப்படிதான் இருந்திருப்பானுங்க. பத்து வாரம்னும் போது நீ இல்லாம அந்த பத்து வாரம் இல்லையே ஜாக்லின், நீ தான் எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், நீ தான் கண்டென்ட் அப்படின்னும் போது பத்தியா இப்ப சைலண்டா குத்துறா பத்தியா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் கண்டென்ட் is ஜாக்லின்மா, அது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. நான் ஸ்டாப் கண்டென்ட் மொதல் வாரத்துல இருந்து பத்து வாரம் தப்போ சரியோ கண்டென்ட் is கண்டென்ட்ல அப்படின்றத ஒட்டுமொத்த வீடே அக்ரி பண்ணி தான் ஆகணும். அதிகமாக மெஜாரிட்டி கண்டென்ட் கொடுத்த மொதல் நம்பர் ஜாக்லினா தான் இருப்பாங்க அந்த வீட்டில், வேற யார் வேணாலும் லிஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, இது ஒரு பக்கம் ஜாக்லின் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராயன் இவங்கெல்லாம் எக்ஸ்போஸ் பண்றாங்க. என்னன்னா ராயன் சொல்றாரு, அவனுக்கு ஓட்டு போட்ட செக்மெண்ட்டே பாத்தியா, தப்பு தப்பா ஓட்டு போட்டிருக்கான்னு. இதுல பாரு, ஜெஃப்ரி வந்து ஸோ அழகா வந்து பவித்ரா கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கான்ற மாதிரி ஒரு பக்கம் யார் யார்கிட்ட பேசுறாரு, ஜாக்லின், மஞ்சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, இவங்க கிட்டலாம் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி யார் யாருக்கு ஒஸ்ட்டு போட்டான்னு பாருங்க, பெஸ்ட் யாருக்கு போட்டான், ரஞ்சித்துக்கு போட்டான், தீபக்கு போட்டான், இன்னொரு பக்கம் பவித்ராக்கு போட்டான். பாத்தியா, இதுல அவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கணும்னு போடுறான். பவித்ரா ரீசெண்டாக எஃபெக்ட்ஸ் தெரியலன்ற மாதிரி பவித்ராக்கு போ பாராட்டு, அவங்க கூட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணுன்ற மாதிரி போட்டிருக்கான். இதுலயே தெரியல அவன் என்ன பண்ணியிருக்கான்ட்டு. அதே மாதிரி ஒஸ்ட்டில் பாரு, என்ன நேமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு என் ரீசனை சொல்லி இது பண்ணியிருக்கான், ரீசனை சொல்லி சொல்லணும்னு பண்ணியிருக்கான், தர்ஷிகாவை போட்டிருக்கான். இதுலயே தெள்ள தெளிவாக தெரியுது இப்போ ஜெஃப்ரியோட மைண்ட் செட் என்னவாயிருக்குன்ட்டு. இன்னைக்கு நமக்கு நடந்த நிகழ்வுகளை ஃபிக்ஸ் பண்ணி தான் அவன் அடிச்சிருக்கான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஜெஃப்ரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவனுக்கு தேவைக்கேற்ற நிறைய விஷயங்கள் பண்ணுவான்றதையும் தெரிய வருது. அப்போ ஜாக்லின் ஒரு விஷயத்த சொல்றாங்க, என்னன்னா அவன் சம்மந்தி ஒரு டாஸ்க்ல அவன் டாஸ்க் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் அன்ஷிதா பக்கம் போனான்றதை நான் கேட்டேன் அப்படி சொன்னான். இப்போ இந்த சின்ன விஷயத்துக்கே அவன் டாஸ்க் ஜெயிக்கணும்னு அந்த பக்கம் போறானா வேற என்னதான் யோசிச்சிருப்பான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்றாங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை. பட் நான் நம்ம ஜெயிக்கணும்னு தான் நினைப்போம், அது ஓகே. ஆனா என்னெல்லாம் பண்ணியிருப்பான்றதை மட்டும் திங்க் பண்ணி பாருங்கன்ற மாதிரி ஜாக்லின் அதை சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யா சொல்றாங்க, ஆமா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவனுக்கு இந்த மாதிரி விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஏய் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மற்றவங்க விட்டு கொடுத்து வாங்கக்கூடாதா, நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வாங்கணும். இல்ல மக்கள்கிட்ட நீ ஓட்டுக்கு போறேன்னா மக்கள் ஓட்டு போட்டு உன்னை வீட்டுக்குள்ள உட்கார வைக்கணும். மக்கள் ஓட்டு போடாம நீ வீட்டுக்குள்ள உட்கார வச்சு என்ன பயன் இருக்கு உனக்கு, எல்லாமே வேஸ்ட்ரா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜெஃப்ரி ஆஹான்னு தலையாடிட்டு போயிட்டானா. ஆனா உள்ள வந்து ஜெஃப்ரி வந்து இல்ல அவங்களா தான் கொடுத்தாங்கன்னு பேசியிருக்காரு. இல்ல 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 ஜெஃப்ரியா வாங்கினார். நேற்று நைட்டு டிஸ்கஷன் நேற்று போயிட்டு அருண் அவர்களும் சத்யா அவர்களும் ஓட்டு போட்டு அங்கே பிளான் பண்ணி நடந்துச்சு அப்படின்றது தான். அதை மஞ்சரிக்குமே விருப்பம் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யாக்கெல்லாம் ஜெஃப்ரி கிடைச்சது எனக்கு சந்தோஷம் தான். பட் அவனை எல்லாருமே இந்த மாதிரி பாவம் பார்த்து இந்த மாதிரி பண்றது தான் ரொம்ப தப்பா இருக்கு. அவனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. இந்த வாரம் சுத்தமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்றது மஞ்சரிக்கு தெரியுது. சௌந்தர்யா உடைக்கிறாங்க, இந்த வாரம் அவன் துளி கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒரு பர்சன்டேஜ் கூட பர்ஃபார்மன்ஸ் கண்ணாம தான் அவன் வாங்கியிருக்கான், அது அவனுக்கே தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவன் தெரிஞ்சுதான் வாங்கியிருக்கான், அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லாரும் ஜெஃப்ரியை நீங்க ஒரு பாசம் பிணைப்பில் அடக்கி வச்சிருக்கீங்களே அதனுடைய வெளிப்பாடு தாங்க அங்கே இருக்கு அப்படின்றத நான் பார்க்குறேன். அடுத்து வந்து இன்னொரு விஷயத்தை ஜாக்லின் ஜெஃப்ரியோட கேம் பிளே நீ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக புரிஞ்சிடும். அவன் மேலே ஒரு நெகட்டிவே வரக்கூடாதுன்னு தெல்ல தெளிவாக இருப்பான் அவன் பார்த்தியா. ஸோ ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா கூட சேராத, சௌந்தர்யா கூட மட்டும் இருக்கணும் அப்படின்னும் போது சௌந்தர்யா உன்னை கட் பண்ணான். ஓகே, அடுத்து இந்த வீக்கெண்டில் வந்து கோவா கேங்க அப்படின்னு அவன் சொன்ன உடனே கோவா கேங்க அதை கட் பண்ணான். இப்போ பார்த்தியா. ஸோ அவன்கிட்ட நீ ஒரு விஷயத்த சொல்லிட்டேன்னா அடுத்து டப்பு டப்பு டப்புன்னு சேஞ்ச் ஆகிட்டே இருப்பான் பாரு நீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அங்கே கெஸ் பண்ணி சொல்றாங்க ஜாக்லின். ராயனும் கரெக்டு, நான் தான் இன்னைக்கு அப்சர்வ் பண்ணேன், இன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருக்குன்றதையும் சொல்றாரு. அதே மாதிரி வீக்கெண்ட்ல இந்த கு இந்த கும்பல் இருக்கேன், இந்த கும்பல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்களா, நம்மளாவது நேர்பட ஒத்துக்கிறோம். அதை முத்துக்குமார் கிட்ட சொன்னாருன்னு நினைக்கிறாங்க. நாங்களாவது நேர்பட ஒத்துக்கிறோம்டா குரூப்புன்ட்டு நேர்படியா நின்று பேசுறோம்டா. அவனுங்க ரெண்டு பக்கம் மூணு பேர் இப்படி வரானுங்க, மூணு பேர் இப்படி வந்தானுங்க, ரெண்டு பேர் சேர்ந்து அட்டாக் பண்றானுங்க. இது என்ன நியாயமா இருக்கு? கரெக்டா கேம் விளாடுறானுங்க, வாய் மட்டும் பேசுறானுங்க, அவனுங்க செயல்பாடுகள்லாம் அப்படி இல்லையே, எல்லாமே ஒன்னா சேர்ந்து பண்ற மாதிரி இருக்கேன்ற மாதிரி இதெல்லாம் வீக்கெண்ட்ல கேட்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களான்ற மாதிரி கேட்கறாங்க. விஜய் சேதுபதி சார், இது கண்ணில் படுதா உங்களுக்கு? கோவா கேங்கன்னு ஒரு கண்டென்ட் எடுக்கிறீங்க, இந்த ஒரு கண்டென்ட் எடுத்து பேசுதா நான் முழுக்க முழுக்க பார்சியாலிட்டி பயஸ்டா நடக்குதே, திட்டவட்டம் போட்டு பண்றாங்களே சார், என்ன சார் நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்றதான். அந்த டைம்ல தான் என்ன பண்றாரு, மஞ்சரி கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. ஏ முத்துக்குமார் கோவம் வருமா இல்லையா மஞ்சரின்? முத்துக்குமாருக்கு நிறைய கோவம் வரும்டா, அவன் இங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய கேம் பிளே என்ன தெரியுமா முத்துவை பொறுத்தவரையும், ஒருத்தர் கோவப்பட்டு வார்த்தை விட்டுறாருன்னா நம்ம வார்த்தை விடாம நான் சைலண்டா இருந்தா அவன் தப்புன்னு மாட்டிப்பான், நம்ம வார்த்தை விட்டா அது ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும். முத்துவோட கேம் பிளே இப்படி தான், இந்த ஒரு பேட்டர்ல தான் முத்து டிராவல் ஆயிட்டு இருக்கான், அவனுக்கும் சில விஷயங்கள் இப்படி இருக்குன்றதையும் சொல்றாங்க. அடுத்து ரஞ்சித் சார் தான் வந்து பல இடங்களில் கோவப்பட்டாரு, பல விஷயங்கள் பண்றாருன்னும் போது ஒரு விஷயத்தை வந்து உரைக்கிறாங்க சௌந்தர்யா. ரஞ்சித் சார் மூணாவது வாரமே ஸ்டோர் ரூம் இஷ்யூல என்கிட்ட பயங்கரமா கோவப்பட்டாரு, அதை அப்படியே வந்து கோவப்பட்டு அப்படியே மாத்தி ட்விஸ்ட் பண்ணி அழகா எடுத்துட்டு போறாரு, அழகா அந்த அன்பை காமிச்சு ஏமாத்துறாரு, அவர் கோவம் வந்தா பயங்கரமா வரும், அதை அடக்கி அடக்கி ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ஸோ ரஞ்சித் சாரை பற்றி பல நிகழ்வுகளை பற்றி ஒரு பக்கம் மஞ்சரி பேசுகிறாங்க, ராயன் பேசுகிறாருன்ற மாதிரி பல எக்ஸாம்பிள் வந்து ரஞ்சித் கையும் களவுமா மாட்டிக்கிட்டு இப்படி நடிச்சிட்டு இருக்காருன்றது ஒட்டுமொத்த வீட்டுக்குமே தெரியுது. அதில் மாற்றுக்கிறது இல்லை, அது தெரியுது. ஒரு கேப்டன்சி கூட ஒழுங்காக பண்ணலன்ற மாதிரி ரஞ்சித்தை பற்றி டிஸ்கஷன். ஸோ ஜெஃப்ரியும் டார் டாராக கிழிக்கிறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிசர்விங்கே கிடையாதுன்றது முடிச்சு விட்டாங்க. இன்னொரு பக்கம் கேப்டன் ரஞ்சித்தும் இந்த ஒன்றும் பண்ணுறது அந்த முட்டையை எடுத்ததுக்கே அவ்வளோ கோவப்படுறாரு, அவ்வளோ பேச்சு பேசுறாரு, என்னத்த சொல்றது அப்படின்ற மாதிரி ரஞ்சித்தை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியாச்சு அந்த இடத்துல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ஃப்ளவர் பெட்ல படுத்துட்டு இருக்காங்க யாரு, பவித்ரா மற்றும் தர்ஷிகா. அப்ப என்ன பண்றாங்கன்னா பவித்ரா ஃபீல் பண்றாங்க. இதுல பவித்ராவும் பவித்ரா தர்ஷிகா கொடுக்க, தர்ஷிகா பவித்ரா கொடுக்க, இந்த மாதிரி ஒரு கேங் பிளே தான் அவங்களும் பண்ணாங்க. ஓகே, அப்ப வந்து சொல்றாங்க, ஏன்டி என்ன எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, குறிப்பா வந்து அந்த கும்பல் எல்லாமே வேற பேர்லாம் சொல்லிட்டு எனக்கு எதிராக ஒரு வேற பேர் சொல்லிட்டு இங்க வந்து மாத்தி கம்ப்ளீட்டா பேசுறாங்க, அவங்களுக்குலாம் தைரியம் இல்லையா, ஃபேஸ் டு ஃபேஸ் பேச மாட்டாங்களா, ஏன் எப்படிலாம் பண்றானுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாங்க. அது என்ன பண்றதுங்க, பல பேருக்கு அப்படிதான் இருக்கு. இதுல வந்து உடனே ஜாக்கு பத்தியா, ஜாக்கு அவ அன்ஷிதா தானே சொல்லியிருக்கணும், அவ தான் நேம் வச்சா, இங்க வந்து ஏன் அவ சத்யா பேர் சொல்றா, சத்யாவோட அன்ஷிதா என்ன கிழிச்சிட்டா அப்படின்னு பேசுறாங்க. ஏமா அன்ஷிதா என்ன பண்ணாருன்னு நீ கேட்கற, அது உன்னோட பார்வை. சத்யாவை கம்பேர் பண்ணும்போது அன்ஷிதாவது வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கா, பல இடங்களில் பேசியிருக்காமா. சத்யா ஒன்றும் பண்ணல, கேப்டன்சி எடுத்துட்டு பாரு. இது கூட தெரியாம இந்த பாரு நிஜமா பவித்ரா உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. புரியுற மாதிரி இருந்தீங்கன்னா ஓகே, கேமோட கான்செப்டே புரியாம இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுல குறிப்பா எனக்கு நாலு வில்லன்ஸ் இருக்கானுங்க, நாலு பேரை பார்த்தாவே எனக்கு காண்டாகுது. தீபக், மஞ்சரி, முத்துக்குமார் மற்றும் ஜாக்லின், இந்த நாலு பேரை பார்த்தா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அவங்கெல்லாம் பார்த்தா இரிட்டேஷன் டு the core ஆகுதுன்ற மாதிரி பொங்கி எழுறாங்க. அவங்கெல்லாம் எதனா கடுப்பேத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது ஏன் ஃபீல் பண்ற, நீ இறங்கி விளையாடுறியா, அவங்க கேம் அப்படிதான், அவங்க நிஜமா கேம் விளையாடுறாங்க, அதுதான் பார்வை, அப்படிதான் விளையாடணும். இப்போ என்ன தர்ஷிகா சொல்றது, இப்போ என்ன அட்டாக் பண்ணா நான் திரும்பி கொடுத்துருவேன்டி, அட் அ டைம் அட்டாக் பண்ணுவேன். ஆனா நீ அப்படி இல்லை, என்ன பண்றது, நீ இறங்கி விளையாடினா தான் சரிப்பட்டு வரும். உடனே நான் அப்படி இல்லையடி, என்ன பண்றதுன்னா அப்ப நீ எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும், வேற வழி கிடையாதுன்றதையும் சொல்றாங்க. அதான் தர்ஷிகா உங்களை பத்தி எங்களுக்கு தெரியுமே, இப்படி அட்டாக் வந்தா திரும்ப நீங்க அதையே எப்படி எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்கன்ட்டு வேணுத்துக்கிட்டே அது என்ன பண்ணுவாங்க, அவங்க அடிச்சிட்டாங்கன்னா அடுத்த செகண்டே ஏதாவது ஒரு ரீசனை மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டு எடுத்துட்டு வந்து ஒரு ரீசனை போட்டு அடிக்கிறது பார்த்தது தானே, அது எங்களுக்கு தெரியும். ஓகே மக்களே, இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.